Hello friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா டிசம்பர் 27க்கான கரண்ட் அஃபேர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தோம்னா ஸ்போர்ட்ஸ் ஸ்டார் என்ற விருதை பெற்றுள்ள மாநிலம் எது? தமிழ்நாடு. தமிழ்நாடு தான் ஸ்போர்ட்ஸ் ஸ்டார் என்ற விருதை வந்து பெற்றிருக்காங்க. சுனாமி நினைவு தினம் என்று அனுசரிக்கப்படுகிறது? டிசம்பர் 26 சுனாமி நினைவு தினம் வந்து அனுசரிக்கிறாங்க. 2004 டிசம்பர் 26 மிகப்பெரிய சுனாமி தாக்கி பெரும் பேரழிவை ஏற்படுத்தியதுனால டிசம்பர் 26 சுனாமி நினைவு தினமாக அனுசரிக்கிறாங்க. இந்த வருடம் 21 வருடம் வந்து நிறைவடைந்திருக்கு. பிரதமரின் தேசிய பாலகர் விருது பெற்ற சிறுமி யார்? மறைந்த சிறுமி வியோமா பிரியா, கோவையை சேர்ந்தவங்க தான் வந்து பெற்றிருக்காங்க. மொத்தம் வந்து 20 குழந்தைகளுக்கு 18 மாநிலங்கள்லேருந்து வாங்கியிருக்கிறாங்க. அதாவது தேர்வு செய்யப்பட்டு விருது வந்து அறிவிச்சிருக்காங்க. இதில் வந்து பார்த்தோம்னா கோவையை சேர்ந்த மறைந்த சிறுமி வியோமா பிரியா அவங்க வந்து தேசிய பாலகர் விருது பெற்றிருக்காங்க. இவங்க தன்னுடன் இருந்த ஒரு சிறுவனுக்கு வந்து பார்த்தோம்னா மின்சாரம் தாக்கி வந்து அவரை காப்பாற்றுறதுக்காக இவங்க போய் அந்த மின்சாரம் நமக்கும் அது ஷாக் அடிக்கும்னு தெரிஞ்சும் அதை வந்து அந்த சிறுவனை காப்பாற்றிட்டு இவங்க இறந்துட்டு இருப்பாங்க. அதனால் வந்து தேசிய பாலகர் விருது வந்து இவங்களுக்கு வழங்கியிருக்காங்க. வீரபால திவஸ், வீரபாலகர் தினம் எப்பொழுது கொண்டாடுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா டிசம்பர் 26 2022 முதல்லேருந்து கொண்டாடிட்டு வராங்க. எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா சீக்கிய மதத்தின் 10வது குரு கோவிந்த் சிங்கினுடைய 2 மகன்கள் சாஹிப்ஜாதா ஜொராவர் சிங், சாஹிப்ஜாதா பதே சிங் ஆகிய இருவரினுடைய நினைவாக தான் வந்து கொண்டாடிட்டு வராங்க. அடுத்து பார்த்தோம்னா ஜென் இசட், ஜென் ஆல்ஃபா இந்த இரண்டு தலைமுறை தான் வந்து மிகவும் அறிவு கூர்மையான தலைமுறை அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஜென் இசட் அப்படின்றது 1997லேருந்து 2012 வரைக்கும் பிறந்தவங்க. ஜென் ஆல்ஃபா அப்படின்றது 2010லேருந்து 2025 வரைக்கும் பிறந்தவங்க. நீர்மூழ்கி கப்பலில் பயணிக்கும் நாட்டினுடைய இரண்டாவது குடியரசுத் தலைவர் என்ற பெருமையை பெற்றவர் யார்? திரௌபதி முர்மு அவங்க தான் நீர்மூழ்கி கப்பலில் பயணிக்கும் நாட்டினுடைய இரண்டாவது குடியரசுத் தலைவர் அப்படின்ற பெருமையை பெற்றிருக்காங்க. 2006 பிப்ரவரி 13 ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தில் நீர்மூழ்கி கப்பலில் பயணம் மேற்கொண்டவர் டாக்டர் APJ Abdul Kalam அவங்க தான். அதற்கு அடுத்தபடியாக பார்த்தோம்னா திரௌபதி முர்மு அவங்க தான் வந்து நீர்மூழ்கி கப்பலில் பயணிக்கிற இரண்டாவது குடியரசுத் தலைவர். திரௌபதி முர்மு தமது பதவி காலத்தில் விமானப்படையின் இரு போர் விமானங்களில் பயணித்த முதல் குடியரசுத் தலைவர் அப்படின்ற பெருமையை பெற்றிருக்காங்க. 2023 சுகோய் 30 MKI அப்படின்ற போர் விமானத்திலையும், அடுத்து வந்து கடந்த அக்டோபரில் ரஃபேல் என்ற போர் விமானத்திலையும் பயணித்து இரு போர் விமானங்களில் பயணித்த முதல் குடியரசுத் தலைவர் அப்படின்ற பெருமையை வந்து பெற்றிருக்காங்க. அடுத்து தேசிய துப்பாக்கிச் சுடுதல் சாம்பியன்ஷிப்பில் சீனியர், ஜூனியர் என இரண்டு பிரிவுகளிலுமே தங்கம் வென்றவர் யார்? மத்திய பிரதேச வீரர் சூரஜ் சர்மா அவங்க தான் வந்து சீனியர் ஜூனியர் தேசிய துப்பாக்கிச் சுடுதல் சாம்பியன்ஷிப்பில் தங்கம் வென்றிருக்காங்க. அடுத்து ஹாக்கி இந்தியா லீக் போட்டியில் நிர்வாக கவுன்சில் அணியின் கேப்டனாக நியமிக்கப்பட்டவர் யார்? இந்திய வீரர் ஹர்திக் சிங் தான் ஹாக்கி இந்தியா லீக் போட்டியில் நிர்வாக கவுன்சில் அணியினுடைய கேப்டனாக நியமிக்கப்பட்டிருக்காரு. அடுத்து கிரிக்கெட் வரலாற்றில் ஒரு நாளில் மைதானத்தில் கூடிய ரசிகர்கள் எண்ணிக்கையில் உலக சாதனை படைத்தது எந்த ஆட்டம்? பாக்ஸிங் டே அப்படின்ற டெஸ்டினுடைய முதல் நாள் ஆட்டம் தான் வந்து உலக சாதனை படைச்சிருக்கு. மெல்போர்ன் கிரிக்கெட் மைதானத்தில் 94,199 ரசிகர்கள் வந்து கூடி உலக சாதனை படைச்சிருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா 2015 மெல்போர்ன் மைதானம் ஆஸ்திரேலியா நியூசிலாந்து மோதிய உலகக்கோப்பை கிரிக்கெட்டினுடைய இறுதி ஆட்டத்தில் 93,013 ரசிகர்கள் தான் கூடியிருந்தாங்க. தற்போது பார்த்தோம்னா 94,199 ரசிகர்கள் பாக்ஸிங் டே டெஸ்டினுடைய முதல் நாள் ஆட்டத்தில் கூடி வரலாற்று சாதனை வந்து உலக சாதனை படைச்சிருக்காங்க. மகளிர் சர்வதேச கிரிக்கெட்டில் அதிக விக்கெட்டுகள் சாய்த்தவர்களின் வரிசையில் தற்போது மூன்றாம் இடம் பிடித்துள்ளவர் யார் அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியாவினுடைய தீப்தி சர்மா அவங்க தான் 333 கிரிக்கெட் விக்கெட்டுகள் எடுத்து மூன்றாவது இடத்தை பெற்றிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பிளேஸில் யார் இருக்காங்கன்னு பார்த்தோம்னா இந்தியாவினுடைய ஜூலன் கோஸ்வாமி அவங்க 355 விக்கெட்டுகளை எடுத்து ஃபர்ஸ்ட் பிளேஸ்லையும், இங்கிலாந்தின் கேத்ரின் ஷிவர் ஃப்ரெண்ட் அப்படின்றவங்க 335 ரன்கள் எடுத்து விக்கெட்டுகள் எடுத்து செகண்ட் பிளேஸ்லேயும் வந்து இருக்காங்க. அடுத்து பார்த்தோம்னா உலகிலேயே எந்த நாட்டில் அதிக அளவில் அகர்பத்தி தயாரிப்பு மற்றும் ஏற்றுமதி நடைபெறுகிறது அப்படின்னு பார்த்தோம்னா இந்தியாவில் தான் வந்து நடைபெறுகிறது. இப்போ இதில் இந்தியாவிலேருந்து அதிகமாக உற்பத்தி பண்ணுறதுனால அகர்பத்தி வந்து உற்பத்தி பண்ணி ஏற்றுமதி பண்ணுறதுனால இந்திய தர நிர்ணயம் வந்து இந்த பொருட்களுக்கு வந்து ஒரு ஸ்டாண்டர்டை வந்து அறிவிச்சிருக்காங்க. அதாவது வந்து வாசனை இந்த பயன்படுத்தக்கூடாத வேதிப்பொருட்கள், இந்த செயற்கை நறுமணங்கள் பயன்படுத்தாத அகர்பத்திகளுக்கு IS 19412 2025 அப்படின்ற வந்து இது BIS standard வந்து இந்த சிம்பிள் இருக்கும். இது இருந்தால் மட்டும்தான், இந்த நம்பர் வந்து அந்த அகர்பத்தியில் இருந்தால் மட்டும்தான் இது வந்து பிஸால வந்து ஸ்டாண்டர்டாக வந்து யூஸ் பண்ணுற அகர்பத்தி அப்படின்னு அர்த்தம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இந்த வேதிப்பொருட்களும் செயற்கை நறுமணங்களும் வந்து மக்களுக்கு வந்து நிறைய வந்து பாதிப்புகளை ஏற்படுத்துது அப்படின்றதுனால இந்திய தர நிர்ணயம் வந்து சில ஸ்டாண்டர்டை விதிச்சிருக்காங்க. அதில் எந்தெந்த பயன்படுத்தக்கூடாத வேதிப்பொருள் என்னென்னலாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா allethrin, permethrin, cypermethrin, deltamethrin, fipronil அப்படின்ற வேதிப்பொருட்களை பயன்படுத்தக்கூடாது. செயற்கை நறுமணங்களுக்காக என்னென்ன பொருளை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா benzyl cyanide, ethyl acrylate, diphenylamine அதெல்லாம் வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வேதிப்பொருளும் செயற்கை நறுமணங்களும் பயன்படுத்தாத எந்த அகர்பத்திகள் இருக்கோ அதுக்கு தான் வந்து IS 19412 2025 அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. இதே வந்து இதில் வந்து 3 கேட்டகரியாகவும் பிரிப்போம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து மிஷினில் வந்து மேக் பண்ணியிருந்தா அந்த மிஷினில் மேக் பண்ணுறது, கையாலே மேக் பண்ணியிருந்தா அது. அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா இந்த கைவினை பொருட்கள்லாம் வந்து இந்த வீட்டிலே வந்து குடிசை தொழில்கள் செஞ்சு இது பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அதுக்கும் வந்து எல்லாத்துக்குமே தனித்தனியான ஸ்டாண்டர்டில் வந்து ஸ்டிக்கர் ஒட்டி வரும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அடுத்து தேயிலை செடியிலிருந்து நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ எடுக்கப்படும் பொருட்களை கொண்டு தயாரிக்கப்படுவதற்கு மட்டுமே தேநீர் என பெயரிட வேண்டும் என்று எந்த அமைப்பு அறிவித்துள்ளது? FSSAI அப்படின்ற அமைப்பு தான் வந்து அறிவிச்சிருக்காங்க. இங்கே ஊதுபத்தி அப்படின்னா BIS, இங்கே தேயிலை அப்படின்னா ஃபுட்டு ரிலேட்டட் அப்படின்னா FSSAI அவங்க வந்து அறிவிச்சிருக்காங்க. அதாவது தேயிலை செடியில் கெமிலியா சினன்சிஸ் அப்படின்ற ஒரு பொருள் இருக்குது. அதை பயன்படுத்தி டீ தயாரித்தா மட்டும்தான் அது வந்து தேநீர் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. மற்றபடி நான் மூலிகையிலேருந்து எடுத்திருக்கேன், இது ஃப்ளேவர் டீ அப்படின்ட்டு நம்ம மற்ற இது மூலிகைகளை தயாரித்து அதை வந்து டீன்லாம் சொல்லக்கூடாது. இந்த தேயிலை செடியிலேருந்து கேமிலியா சினன்சிஸ் அப்படின்ற பொருளை வந்து ஒன்று நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ இதை வந்து யூஸ் பண்ணி நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னா மட்டும்தான் அதை தேநீர்னு சொல்லணும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அப்படி நம்ம அதை, அதாவது அதை தவிர்த்து பயன்படுத்துகிற டீக்கெலாம் வந்து நான் தேநீர் அப்படின்னு சொன்னால் உணவு பாதுகாப்பு தர நிர்ணய சட்டம் 2006 கீழே வந்து நமக்கு வந்து நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. அகர்பத்தினா பிஸ்ஸு, தேயிலை செடினா FSSAI. Okay friends, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.